வணக்கம் நண்பர்களே! அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால, பிறப்புறுப்பு சரிவர விறைப்புத்தன்மையே அடைய மாட்டிருக்குங்க. சுத்தமா விறைப்புத்தன்மைன்றது இல்லவே இல்லங்க. விறைப்புத்தன்மை கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு ரொம்ப சுருங்கி போயிடுச்சு, சின்னதாயிடுச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்டிடுச்சுங்க. மீறி விறைப்புத்தன்மை வந்தாலுமே என்னால 1 நிமிஷம், 2 நிமிஷத்துக்கு மேல உடலுறவுல ஈடுபடவே முடியலங்க. பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போக மாட்டேங்குது. அதுக்குள்ள வந்து அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு, விந்து வந்து தானா வெளியேறிடுதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் நான் அளவுக்கு அதிகமா சுய இன்பம் பண்ணதுனால, என்னுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப வந்து பலவீனம் ஆயிடுச்சுங்க. நானும் ஏதேதோ மருந்து, மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்து ஒரு பிரயோஜனமும் இல்லங்க. எனக்கு நிரந்தர தீர்வும் கிடைக்கல. கடுவளவு கூட ஒரு சொல்யூஷன்றதும் கிடைக்கலங்க. நானும் என்ன பண்றதுன்னே தெரியலங்க. லைஃபே வெறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள், இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். சிலருக்கெல்லாம் பிபி வந்ததுனாலயும், சுகர் வந்ததுனாலயும் சரிவர விறைப்புத்தன்மை அடையறதில்ல. விறைப்புத்தன்மை அடைஞ்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, 1 நிமிஷம், 2 நிமிஷத்துக்கு மேல உடலுறவுல திருப்தியா ஈடுபட முடியறதில்ல. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். ரொம்ப குட்டியா இருக்குங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்தும் ஒரு யூஸும் இல்ல, ஒரு பலனும் இல்லன்னக்கூடிய நண்பர்கள், இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துற ஓரிரு நாட்கள்லயே வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு பழையபடி தடிமனாகவும், நீளமாகவும் மாத்தி குடுத்துரும். அது மட்டும் இல்லாம இந்த மூலிகை மருந்து சாப்பிடக்கூடிய முதல் நாள், முதல் மாத்திரையிலேயே நல்ல ஒரு விறைப்புத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு டைமிங்க உற்பத்தி பண்ணி குடுக்குங்க. விந்து நீத்து போய் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும். குழந்தையின்மை பிரச்சனை 10 வருஷமா இருக்கு, 15 வருஷமா குழந்தை இல்ல அப்படின்றவங்களும் தாராளமா இத எடுக்கும் பொழுது குழந்தையின்மை பிரச்சனை வந்து முற்றிலும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2 பேரும் உடலுறவுல ஈடுபடுறதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நார்மலா ஒரு மாத்திரை எடுத்துட்டு தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா போதும். நல்ல ஒரு விறைப்புத்தன்மை அடையும். விறைப்புத்தன்மை அடைஞ்சதுக்கப்புறம் 2 பேரும் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா, மணிக்கணக்குல நீங்க என்ஜாய் பண்ணலாங்க. இந்த ஒரு மூலிகை மாத்திரை எடுத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 3 தடவ உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, என்னால அனுப்பி தர முடியும். நல்லா என்ஜாய் பண்ணலாம். விந்து அவ்வளோ சீக்கிரம் முந்தவே முந்தாது நண்பர்களே. நேச்சுரலா நீங்க எப்பயுமே இளமையா இருக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. குழந்தையின்மைக்கு ஒரு சூப்பரான மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். சூப்பரான ஒரு மருந்து நண்பர்களே. பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். தேவைப்படுறவங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் என்னால அனுப்பி தர முடியும். நல்ல ஒரு என்ஜாய் பண்ணலாம். நீர்த்து போன விந்துவ வந்து இருங்க செய்யலாம். விந்துவுல உயிரணு உற்பத்திய அதிகப்படுத்தலாம்.